ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு கூடிக்கொண்டு திரும்பியும் இவ வந்து சங்குக்குள்ள வந்து சங்கோட சேர்ந்து தான் தாங்கள் போட்டியிடுறது மாதிரி இன்றைக்கு ஈழம் பற்றி பேப்பரில் வந்திருக்கு. இதை நாங்கள் ஒரு போதும் நாங்கள் ஒரு மறக்கிறோம் வெறுக்கிறோம் என்று சொன்னால் இவர் வந்து அப்படி போட்டியிட இயலாது. உண்மையின்படி படித்த யுவதி இளைஞர்கள் உண்மையை அவர் தான் தரணும். நல்ல உண்மையை கதைக்கக்கூடிய ஆக்கள், ஓரமாக்கள், துணிச்சாக்கள் வந்து கதைச்சு எங்கள் இந்த மக்கள் இந்த பிரச்சனையை முன்னெடுக்கிறதுக்கு உண்மையான இளைஞர் யுவதிகள் வரணும் என்று தான் எங்கள் இந்த விருப்பம். அப்படி சங்குக்குள்ள போட்டியிடுவதாக இருந்தால் இளைஞர்கள் தான் வரணும். இந்த அரசியல் தமிழ் கட்சி முதல் எவனுமே இதுக்குள்ள வரக்கூடாது. எவரும் தயவு செய்து நீங்கள் எல்லாம் இளைஞர்களுக்கு இடத்தை கொடுத்து விலத்தி. நீ வணக்கம். நாகராசா வர்ணகுலசிங்கம், வடமராட்சி வடக்கு கடத்தொழிலாளர் கூட்டுறவு சங்க சமாசங்களின் உபதலைவர். இன்றைக்கு புதிய ஜனாதிபதி நாடாளுமன்ற கலைச்சு நாடாளுமன்ற தேர்தலுக்கு தேதிகள் குறி குறிப்பிட குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த தேர்தல் குறிப்பிடப்பட்ட உடனே சகல அரசியல் கட்சிகளும் தேர்தல் களத்தில் போட்டியிடுறதுக்கு சகலத்த சகல வேலை திட்டங்களையும் கொண்டு போயிருக்கிறார்கள், முன்னெடுத்திருக்கிறார்கள், கதைக்கிறார்கள், கூட்டம் போட்டிருக்கிறார்கள். இது சம்பந்தமான முறையில் வந்து நாங்கள் ஏற்கனவே எங்களது தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஒரு பாராளுமன்ற தேர்தலுக்கு ஒரு பொது இதாக அரியநேந்திர ஐயா நிறுத்தி நாங்கள் அதில் முக்கியமாக வெற்றியும் கண்டாங்க. ஏனென்று சொன்னால் குறுகிய காலத்தில் நாங்கள் அதை துவங்கி உண்மையின்படி நூற்றுக்கு எழுபது விதமான மக்களுக்கு அது போய் சேராட்டியும் பரவாயில்லை, ஓரளவில் நாங்கள் வெற்றி கண்டாங்க. அதுக்குள்ளேயே சில கட்சிகள் வெற்றி அடித்தவை. இந்த தமிழ் தேசிய கூட்டம் எங்களது சங்க சின்னத்தோடு சேர்ந்து சிண்டு கொண்டு அங்கால வெளியால் போய் நின்று கொண்டு ரணிலுக்கு போடு ரெண்டாம் நம்பரை, மூன்றாம் நம்பரை சைத்துக்கு போடும், இப்படியாக ஒரு கேவலமான வேலையை செய்தது சில அந்த தமிழ் அரசியல் கட்சிகள். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு கூடிக்கொண்டு திரும்பியும் இவ வந்து சங்குக்குள்ள வந்து சங்கோட சேர்ந்து தான் தாங்கள் போட்டிடுறது மாதிரி இன்றைக்கு ஈழம் பற்றி பேப்பரில் வந்திருக்கு. இதை நாங்கள் ஒரு போதும் நாங்கள் ஒரு மறக்கிறோம் வெறுக்கிறோம் என்று சொன்னால் இவர் வந்து அப்படி போட்டியிட இயலாது. நாங்கள் விரும்புகிறது வந்து அப்படி சங்குக்குள்ள போட்டியிடுவதாக இருந்தால் இளைஞர்கள் தான் வரணும். இந்த அரசியல் தமிழ் கட்சி முதல் எவனுமே இதுக்குள்ள வரக்கூடாது, எவரும் வரக்கூடாது. இதில் இளைஞர்கள் வந்து புதுசாக நாங்கள் உண்மையின்படி எங்களது தமிழ் மக்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து படித்த உண்மையாக இளைஞர் இள யுவதிகள் என்றாலும் சரி இளைஞர் என்றாலும் சரி எல்லாரும் படித்தது ஓர்மம் உள்ளது கதைக்கக்கூடிய உண்மையான பிள்ளைகளை நாங்கள் தெரிவு செய்து இளைஞர்களை நிறுத்தி இளைஞர் ஊழலை தான் நாங்கள் நாடாளுமன்றத்துக்கு போகணும். அதை விட்டுட்டு இந்த பழைய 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 இந்த சக்கு பிடிச்ச புண்ணாக்களை கொண்டு வந்து வச்சு நாங்கள் ஒன்றும் செய்யலாது. இது ஏற்கனவே இவங்கள் என்னத்தை செய்து விட்டவங்க பதினஞ்சு வருஷமாக திரும்பியும் இதுக்குள்ள எங்களை வந்து கூ கூ உள்ளுக்கு வந்து குழப்பி கூத்தாடி எங்களை இந்த சங்கு சின்னத்தையும் பிரித்து எல்லாத்தையும் பிரித்து இவங்கள் குளிர் காயறதுக்கு வலிக்கிறாங்க. இது வந்து ஒரு காலம் ஏற்கப்பட போகாது, ஏற்க முடியாது. இதில் வந்து பொதுச்சபை கூடி பொதுச்சபையில் முடிவெடுக்கணும். இது மக்களால் முடிவெடுக்கணும். இவையே இவையால் முடிவெடுக்கிறதுக்கு இவங்களை என்ன அருகதை இருக்குது முடிவெடுக்கிறதுக்கு? ஆ இன்றைக்கு நாங்கள் ஆரம்பத்தில் கதைத்து அதுக்கு பிறகுதான் இவங்களை இவையே உள்ளுக்கு வேண்டுறது. அதுக்கும் பொதுச்சபைக்கு தெரியாம தான் உள்ளுக்கு வேண்டப்பட்டது ஒரு சில ஒரு சில ஆக்களால்.
ஒரு சிலர் ஒரு தனியாக ஒரு சிலர் ஆட்கள் அலாரியா உள்ளுக்கு வெட்டப்பட்டது. சரி, நாங்கள் என்ன செய்யறது, தம் ஒத்து போவோம்னு சொல்லி தான் நாங்கள் ஒத்து போனாங்க. இது யார் முடிவெடுக்கிறதுக்கு? சங்கு சின்னத்தில் போட்டிடுறது இது யார் முடிவெடுக்கிறது? பொதுச்சபை கூட்டப்படணும், பொதுச்சபையில் மக்கள் தீர்மானிக்கணும். இவர்கள் இதில் கட்சியில் கேட்கலாமா கேட்கக்கூடாதுன்னு மக்கள் தான் முடிவெடுக்கணும். அதுலேயும் வந்து இவர்கள் படி அப்படி முடிவெடுத்தாலும் இவர்கள் கேட்க இயலாது. உண்மையின்படி படித்த யுவதி இளைஞர்கள் உண்மையை அவதான் தரணும். நல்ல உண்மையாக கதைக்கக்கூடிய ஆக்கள், ஓரமாக்கள், துணிச்சாக்கள் வந்து கதைச்சு எங்கள் இந்த மக்கள் இந்த பிரச்சனையை முன்னெடுக்கிறதுக்கு உண்மையான இளைஞர் யுவதிகள் வரணும் என்று எங்கள் இந்த விருப்பம். இவை இந்த சக்கு பிடிச்சாக்கள் எல்லாத்தையும் கொண்டு போட்டு திருப்பி இவங்களை சிதறடிச்சு சின்னாபின்னமாக்கி தாங்களை யாரோடைய போய் விலை போசி இவங்க அதுக்கு தான் தீராங்க. ஏன்னா நீங்கள் விட்டுட்டு விலத்துங்கோவன். ஏன் இவ்வளவு காலம் நீங்கள் எடுத்தது பத்தாதோ? ஏன் இளைஞருக்கு விடுங்கோவன். இளைஞருக்கு விட்டு நீங்கள் ஒதுங்கி இருந்த அந்த இளைஞருக்கு நீங்கள் ஆலோசனையை கொடுங்கோ, அதை நாங்கள் வரவேற்கிறோம். ஏன் திருப்பி திருப்பி நீங்களே வாரீர்கள்? அப்போதானே எல்லாம் கடத்தலாம், கஞ்சாயம் கடத்தலாம், பவுடரும் கடத்தலாம், எல்லாம் செய்யலாம், எங்களது மக்களை சீரழிக்கலாம். தயவு செய்து நீங்கள் விரும்பினால் சங்குக்குள்ள வர விரும்பினால் வாங்கோ, ஆனால் தேர்தல் கேட்க இயலாது. எங்களது இளைஞர் ஜோதிகளுக்கு இடத்தை கொடுத்து அவைகளை முன்னுக்கு கொண்டு அவைகளை நாங்கள் நாடாளுமன்றத்துக்கு அனுப்பி அவைகளுக்குள்ளே ஆலோசனை கொடுப்போம். நீங்கள் சரி, நீங்கள் படிச்ச நீங்கள் படிச்சீங்களா இருக்கலாம், எல்லாம் என்ன இருக்கலாம், எங்களது மக்களுக்கு ஆலோசனையை கொடுத்து இப்படித்தான் செய்யணும், இப்படித்தான் போகணும்னு சொல்லி எல்லாரும் ஒருங்கிணைச்சு எங்களை இளைஞர் யுவதிக்கு இடத்தை கொடுக்கும். நீங்கள் பழையாக்கள் கேட்கிறேன்னு சொன்னால் ஒருபோதும் நாங்கள் அதுக்கு ஒத்துக்கொள்ள மாட்டோம். அதுக்கு நாங்கள் முடிவெடுத்து நாங்கள் முதல் பொதுச்சபையை கூடி பொதுச்சபையில் முடிவெடுக்கணும். பொதுச்சபை என்ன சொல்லணும்? பொதுச்சபை மக்களால் அது தீர்மானிக்கப்பட்டது. சங்கு சின்னம் என்றது மக்களால் தீர்மானிக்கப்பட்டது. அது மக்களால் முடிவெடுக்கணும். இவை இந்த முடிவெடுக்கிறதும் இவை அதுக்குள்ள வந்து கேட்கறதுக்கும் எந்த விதமான அருகதையும் இல்லை. அதுக்கு நாங்கள் ஒரு காலமும் உடனடியாகவும் இருக்க மாட்டோம். நாங்கள் அதை கடைசி மட்டும் விட மாட்டோம். இதுக்கு தான் நாங்கள் இதைத்தான் நாங்கள் விரும்புகிறோம். தயவு செய்து அதுக்குரிய நடவடிக்கை செய்யணும் எங்களது பொதுச்சபை. அதோட இன்றைக்கு நாங்கள் வந்து ஒரு தமிழ் தேசிய மக்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்புன்னு சொல்லி சங்கு சின்னத்தை நிறுத்தினா பிறகுதான் எங்களுக்கு தமிழின துரோகிகளை நாங்கள் அடையாளம் கண்டு நாங்கள் இன்றைக்கு எங்கள் இந்த மக்கள் இந்த பிரச்சனை தீரக்கூடாது, எங்கள் இந்த மக்கள் இப்படித்தான் இருக்கணும், இந்த மக்களை வச்சு நாங்கள் குளிர்காயம்னு சொல்லி இன்றைக்கு இவ்வளவு காலம் கங்கணம் கட்டி நடந்து கொண்டிருந்த தமிழின துரோகிகளை நாங்கள் இந்த சின்ன இந்த இது பொது வேட்பாளரை நிறுத்தினா பிறகுதான் நாங்கள் அடையாளம் கண்ட நாங்கள் யார் யார் தமிழின துரோகிகள்னு சொல்லி. இவங்கள் வந்து தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இருந்துட்டு அதுவும் உடைஞ்சு சின்ன சின்னமாக போய் எல்லா கட்சியும் சின்ன சின்னமாக போட்டு இன்றைக்கு திருப்பி என்னத்துக்கு ஒரு இதுக்குள்ள வந்திருக்கிறீர்கள்? உண்மையின்படி நீங்கள் விட்டுட்டு விலகி எங்கள்கிட்ட இளைஞருக்கு இடத்தை கொடுங்கோ. உங்களை நாங்கள் கேட்குறோம் அவ்வளோ தான். எங்களோட இளைஞரை கொடுத்து எங்கள்கிட்ட இளைஞர் ஊடாக நாங்கள் எங்களது பிரச்சனையை நாங்கள் முன்னுக்கு கொண்டு போகணும். இன்றைக்கு வந்து ஜனாதிபதியை யோசிச்சு பாருங்க, உண்மை இடதுசாரி இன்றைக்கு வந்து அவர்களும் ஒரு ஒரு காலத்தில் எழுபத்தி ஓராம் ஆண்டு ஒரு போராட்டம் செய்து அந்த போராட்டத்தை நடந்து போராட்டத்தை வளர்த்தது தான் இன்றைக்கு ஜேவிபி கட்சி. அனுரது என்ன ரோகண விஜயவரான்னு சொல்லி அவர் தான் அதுக்கு உரிய தலைவர், அவருடைய தலைவர். அந்த கட்சி இன்றைக்கு வளர்ந்து இன்றைக்கு நாட்டை கைப்பற்றி இன்றைக்கு நாட்டை ஆளுகிறார். நாட்டை ஆண்டாலும் இன்றைக்கு சரியான முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்கு. அந்த நாட்டு உண்மையின்படி இந்த ஜனாதிபதியை நாங்கள் வரவேற்கிறோம். நல்ல முடிவுகள் எடுத்திருக்கிறார், அதிரடி முடிவுகள் எடுத்திருக்கிறார். அதை எல்லா மக்களும் வரவேற்றுக் கொண்டிருக்கிறார்கள். எந்த மக்களை போய் கேட்டாலும் இப்படித்தான் இருக்கணும் என்று சொல்றார்கள், இப்படித்தான் நடக்கணும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். உண்மையின்படி நாங்கள் எங்கே நிற்கிறோம்?
இன்றைக்கு எழுபத்தி ஓராம் ஆண்டு நடந்தது, அறுபத்தி எட்டாம் ஆண்டு தான் இந்த கட்சி ஆரம்பித்ததாக இருக்க வேண்டும் நினைக்கிறேன். அப்போ இன்றைக்கு எங்கெடுத்த தமிழ் தமிழரசு கட்சியோ இல்லை தமிழர் விடுதலை கூட்டணியோ இல்லை தமிழ் மக்களால் உருவாக்கப்பட்ட கட்சி எத்தனையாம் ஆண்டு உருவாக்கப்பட்டது? இன்றைக்கு இவ்வளவு என்னத்தை கண்டறிகள் நீங்கள், என்னத்தை செய்த நீங்கள்? இந்த மக் இந்த தமிழ் மக்களுக்கு என்னத்தை செய்த நீங்கள்? இன்றைக்கு வந்த ஜனாதிபதி என்ன முடிவெல்லாம் எடுத்துக்கார், இந்த முடிவில் எவ்வளோ மாற்றமாக இருக்குது. எங்கே என்ற ஒரு தமிழன் ஒரு தமிழில் நாங்கள் ஒரு கடிதம் கொடுத்தால் அந்த தமிழில் தான் எங்களுக்கு ரிப்ளை தரணும்னு சொல்லி, அங்கே தமிழ் தெரியாமல் ஒருத்தரும் இருக்கக்கூடாது. அவர் வந்து தமிழில் கதைச்சால் அவரோட தமிழில் தான் நாங்கள் உரையாடணும்னு சொல்லி, அது எந்த இடம் என்றாலும் இலங்கையில் எந்த இடம் என்றாலும் சரின்னு சொல்லி உண்மையாக தான் நல்ல ஒரு வரவேற்க வேண்டிய விஷயம். இப்படி நாங்கள் எத்தனையோ இடங்களில் போய் நாங்கள் மொக்கேட்டப்பட்டுறாங்க. நாங்கள் போகிற இடத்துல அங்கே சிங்களம் தான் கதைப்பினா தமிழ் தெரியாது. அதே மாதிரி எத்தனையோ சிங்கள மக்கள் இங்கே வந்து கதைச்சால் எத்தனையோ இடங்களில் சிங்களம் தெரியாத மக்கள் தமிழில் கதைக்கிற எங்களுக்கு சிங்களம் தெரியாதுன்னு சொல்லி திருப்பி அதுக்கு ஒரு மொழிபெயர்ப்பாளர் நாங்கள் ஏற்பாடு செய்தாங்க. அப்போ அதே மாதிரி இன்றைக்கு அவர் ஒரு நல்ல ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார். அவர் கொண்டு வந்த திட்டம் எல்லாம் நாங்கள் வரவேற்கிறோம், உண்மையாக வரவேற்க வேண்டியது. இன்றைக்கு அவரும் என்னத்தை விரும்புகிறார்? பழசு எங்களுக்கு தேவையில்லை, பழைய சக்கு பிடிச்ச பிராட்டுகள் எங்களுக்கு தேவையில்லை, நாங்கள் புதுசாக படித்த இளைஞர்கள்லாம் நாட்டை ஆள வேணும், இந்த பாராளுமன்றத்துக்கு படித்த இளைஞர்கள்லாம் வர வேணும் என்று சொல்லி அந்த ஜனாதிபதியை விரும்பி இருக்கிறார். அப்போ இன்றைக்கு எங்கள்கிட்ட பழைய ஆட்கள் என்ன செய்யணும்? திருப்பி இதுக்களை வந்து குட்டியை போட்டு குழப்ப தெரியணும். தயவு செய்து நீங்கள் இதில் தலை நீங்கள் தலையிடுறதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. ஆனால் நீங்கள் இருந்து கொண்டு இளைஞர்களுக்கு இடத்தை கொடுத்து இளைஞர்களை வழி நடத்துங்க. இளைஞர் யுவதிகளை, நல்ல இளைஞர் யுவதிகளை தெரிஞ்செடுத்து இளைஞர்களுக்கு இடத்தை கொடுத்து இளைஞர்களை நீங்கள் வழி நடத்துங்க. அதை நாங்கள் வரவேற்கிறோம். அதை விட்டுட்டு அதுக்கு வந்திருந்தோடு நாங்கள் தான் கேட்க போகிறோம்னு சொன்னால் அது ஒரு காலம் நாங்கள் ஏற்க மாட்டோம், ஏற்கவும் முடியாது. தயவு செய்து இதுக்குரிய நடவடிக்கை, இளைஞர்களுக்கு இடத்தை கொடுத்து இளைஞரை கேட்க வச்சு அவர்களுக்கு ஆலோசனைக்காரர் நீங்கள் இருக்கிறத நாங்கள் விரும்புகிறோம். தயவு செய்து இதைத்தான் நீங்கள் செய்ய வேணும். இதில் என்ன பிரச்சனைன்னு சொன்னால், இன்றைக்கு முதல் இருந்த வடக்கு மாகாண சபை முதலமைச்சர் விக்னேஸ்வரன் ஐயா என்ன சொல்லிக்காருன்னு சொன்னால், தனக்கு வயசு வந்துடுது, தான் இதிலேருந்து ஒதுங்குறேன், இளைஞர்களுக்கு இடத்தை கொடுப்போம், இளைஞர்களுக்கு இடத்தை கொடுத்து இளைஞர்களை ஊக்குவிச்சு அவர்களை நாங்கள் நாடாளுமன்றத்துக்கு கொண்டு வரணும்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கார். நாங்கள் அதை உண்மையாக வரவேற்கிறோம், உண்மையாக சந்தோஷம். அதே மாதிரி இங்கே இருக்கிற ஆட்கள் காலங்காலமாக நாங்கள் தான் கேட்கணும், நாங்கள் தான் கதிரையை கட்டி பிடிச்சி கொண்டிருக்கணும், அந்த கதிரை எங்களுக்கு தான் சொந்தம்னு சொல்லி கொண்டிருக்கிறார்களும், தயவு செய்து இன்றைக்கு விக்னேஸ்வரன் ஐயா எடுத்த முடிவோட நீங்களும் அதை விட்டு கொடுங்க. விட்டு கொடுத்து இளைஞர் யுவதிகளை எடுத்து இளைஞர் யுவதிகளை வளவுங்கோ. அவர்கள் வளர்ந்து வார இளைஞர்கள், அவர்களுக்கு நாட்டை அவர்களுக்கு எப்படி எப்படி கொண்டு போகணும், எப்படி செய்யணும் என்று சொல்லி அவர்களுக்கு ஆலோசனையாக இருங்கோ. இன்றைக்கு ஒரு விக்னேஸ்வரன் மாதிரி வேறே ஒரு சிலர்கள் கருத்துக்கள் தெரிவித்திருக்கிறார்கள், இளைஞர்களுக்கு தான் இடம் கொடுக்கணும் என்று சொல்லி. சில பேர் விடாப்பிடியாக அந்த பரம்பரை பரம்பரையாக எங்களுக்கு தான் அந்த கதிரை சொந்தம் என்று நாட்டி கொண்டு நிற்கிறார்களும், கதிரைகளை விட்டுட்டு நீங்கள் வெளியில போங்க. வெளியில போய் உண்மையான நம்முடைய இளைஞர் யுவதிகளுக்கு இடத்தை கொடுத்து எங்கள் இந்த தமிழ் தமிழ் படி வடக்கு கிழக்கில் உள்ள தமிழ் மக்கள் சந்தோஷமாக நாங்கள் ஒரு குடையன்களை நின்று எல்லாத்தையும் வச்சுக்கொண்டு நாங்கள் சந்தோஷமாக வாழணும் என்று சொன்னால், தயவு செய்து நீங்கள் எல்லாம் இளைஞர்களுக்கு இடத்தை கொடுத்து விலத்தி நீங்கள் அவர்களுக்கு ஆலோசனையாக இருக்கிறது நாங்கள் அதை வரவேற்கிறோம், விரும்புகிறோம். தயவு செய்து இதில் விட்டு நீங்கள் ஒதுங்கி இருக்கிறது எங்களுக்கு நல்லது என்று படுது.
தற்போது ஆட்சி பீடமேறி இருக்கிற தேசிய மக்கள் சக்தியினுடைய தலைவர் திரு அநுரகுமார திசாநாயக்க பல மாற்றங்களை கிரமமாக கொண்டு வருகிறார்.
அந்த வகையிலே பொது தேர்தலுக்கு பிறகும் அவர்களால் ஆட்சி அமைக்கக்கூடுது கூடுமாக இருந்தால் இந்த முன்னேற்றகரமான விடயங்களுக்கு எங்களுடைய ஆதரவு இருக்க வேண்டும், இருக்கும். ஏனென்றால் இந்த பல விடயங்களை நாங்களாகவே பல தடவைகளிலே சொல்லியிருக்கிறோம், அதற்காக பாடுபட்டிருக்கிறோம். தமிழ் இனப்பிரச்சனைக்கான தீர்வு என்ற விட விடயத்திலேயும் கூட ரெண்டாயிரத்தி பதினைந்துலேருந்து பத்தொன்பது வரையான முயற்சியினுடைய வரைவை தான் பூர்த்தி செய்வேன் என்று எழுத்திலே அவர் சொல்லியிருக்கிறார். ஆகையினாலே அவர்களோடு சேர்ந்து இணங்கி அந்த விடயங்களில் மற்றும் ஊழலை அகற்றுகிற விடயங்கள் பல விடயங்களிலே நாங்கள் சேர்ந்து இயங்குவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக வாய்க்கும். நாங்களும் அதனை செய்ய வேண்டும் என்பது என்னுடைய சிந்தனை. இந்த தடவை இலங்கை தமிழரசு கட்சி பொது தேர்தலிலே போட்டியிடுகிற போது நாட்டிலே ஏற்பட்டிருக்கிற ஒரு கேள்வி, நாட்டிலே முன்னேற்றகரமான மாற்றங்கள் நிகழுகிற வேளையிலே எங்களுடைய பிரதேசத்திலேயும் அந்த மாற்றங்கள் நிகழுமா? மாற்றங்கள் என்று சொல்லுகிற போது நிரந்தர அரசியல்வாதிகள் என்று இருக்கிறவர்கள் அவர்கள் எல்லாவற்றையும் அப்புறப்படுத்தி இளையவர்கள், பெண்கள், ஆற்றல் உள்ளவர்கள், அனுபவசாலிகளும் கூட சரியான விதத்திலே நேர்மையானவர்களை அடையாளம் கண்டு கட்சிகள் முன்னிறுத்துமா என்பது மக்களிடத்திலே இருக்கிற ஒரு பாரிய அங்கலாய்ப்பாக இருக்கிறது. அதை புரிந்து கொண்டவர்களாக எங்களுடைய கட்சி புதிய முகங்களையும் ஆற்றல் உள்ளவர்களையும் முன்னிறுத்த வேண்டும் என்பது என்னுடைய தனிப்பட்ட எண்ணம். கட்சியிலேயும் அப்படியான சிந்தனைகள் பலரிடத்தில் இருக்கிறது. அதை எங்களுடைய கட்சியின் உயர் தீர்மானிக்கிற குழு, மத்திய செயற்குழு தீர்மானிக்கும். ஆனால் மக்களுடைய இந்த எதிர்பார்ப்பை நாங்கள் பூர்த்தி செய்யக்கூடியதாக இருக்க வேண்டும் என்று நான் நம்புகிறேன்.